விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடி தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் ஐம்பத்து நான்கு. அருகம்புல்லுக்கு ஈடு தேடிய கதை. ஐங்கர விநாயகருக்குப் பிரியமான அருகின் பெருமையைப் பற்றி கௌண்டின்ய ரிஷி தன் பாரியைச் சொல்லிவிட்டு நாள்தோறும் பிள்ளையார் பூஜை செய்து வரும் போது ஒருநாள் அவரது பிரிய பத்தினி ஆசிரியை அவரை நோக்கி, நாதா, மிதிலாபுரி அந்தணனாக திரிசுரனைவிட அளவற்ற அருகுகளால் ஆனை முகத்தவருக்கு நாம் அர்ச்சனை செய்து வருகிறோம். அப்படியிருந்தும் நமக்கு மட்டும் இதுவரை நற்பேறு நல்காமலிருப்பதற்குக் காரணம் என்ன? என்று கேட்டாள். நினைத்தவுடனேயே எச்செல்வமும் அடையக்கூடிய கௌண்டின்ய முனிவர் புன்னகை பூத்து, இந்த உலகத்திலுள்ளோர் அனைவரும் அந்த அருகின் அருமை பெருமைகளை உணர்ந்து தூய நற்பேறு அடைய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு, பத்தினியே, நான் உன்னிடம் ஓர் அருகைத் தருகிறேன். அதை நீ எடுத்துக் கொண்டு போய் தேவேந்திரனிடம் கொடுத்து அதன் எடைக்கு ஈடான பொன்னைத் தரும்படி கேட்டு வாங்கி வா என்று கூறி தான் கணேசமூர்த்தியை பக்தியுடன் அர்ச்சித்த அருகுகளில் ஒன்றை எடுத்து ஆசிரியையிடம் கொடுத்தார். ஆசிரியை அந்த அருகம்புல்லை எடுத்துச் சென்று தேவேந்திரனிடம் கொடுத்து தான் வந்த காரியத்தைச் சொன்னாள். இந்திரன் அதை அதிசயமாகக் கருதி ரிஷி பத்தினியே கும்பிட்டு, அம்மா தாயே, நீ குபேரனின் அலகாபுரி பட்டினத்திற்குச் சென்று இந்த அருகிற்குச் சமமான பொன்னை குபேரனிடம் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி அவளுக்குத் துணையாக நூறு தூதர்களையும் அனுப்பி வைத்தான். ரிஷி பத்தினியைக் கண்டதும் குபேரன் அவளை பக்தியோடு வணங்கினான். பிறகு அருகம்புல்லுக்குச் சமமான பொன் பெறவே அவள் தன் அலகாபுரி பட்டணத்தைத் தேடி வந்தாள் என்று நினைத்து புன்னகை செய்துவிட்டு அவள் முன் ஏராளமான பொற்குவியலை மாமலைபோல் குவித்து வைத்து, தாயே, இவற்றில் உனக்குத் தேவையான அளவு எடுத்துச் செல்லலாம் என்றார். குபேரனே, நான் கொண்டு வந்திருக்கும் இந்த அருகின் எடைக்குச் சமமான பொன்னை மட்டும் தான் வாங்கி வரும்படி என் கணவர் கூறியிருக்கிறார். அதனால் இந்த அருகை ஒரு தராசில் வைத்து அதற்கு இணையான பொன்னைத் தரவேண்டும் என்றாள் ஆசிரியை.
குபேரனும் அதற்கிசைந்து ஒரு தராசுத் தட்டில் அந்த அருகை வைத்து அதன் மற்றொரு தட்டில் ஒரு இம்மியளவு தங்கத்தை வைக்கச் செய்தான். அப்போது அருகு இருந்த தட்டானது அதிக பாரமுள்ளதாகப் பூமியில் படிந்தும் தங்கம் வைத்த தட்டானது அதற்கு ஈடாகாமல் ஆகாயத்தை நோக்கித் தூக்கலாகவும் இருந்தது. அந்த விசித்திர விநோதத்தைக் கண்ட குபேரன் தன் வேலையாட்களைப் பார்த்து, இந்த அருகு மிகவும் தெய்வீகம் பொருந்தியதாகத் தோன்றுகிறது. இதன் பெருமையை யாராலும் அளவிட்டுக் கூற முடியாது போலவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம் பொக்கிஷத்திலுள்ள பொன் முழுவதும் போதாமல் என்னையும் தட்டில் ஏற வைக்கும் போலவும் தோன்றுகிறது. ம் நமது பொக்கிஷத்திலுள்ள நிதிகளில் எவ்வளவு தங்கத்தைக் கொண்டு வந்து வைத்தாவது தராசின் இரு தட்டுகளையும் சமமாக்குங்கள் என்று கட்டளையிட்டார். ஆனால் குபேரனின் கருவூலத்தில் உள்ள பொன்னையெல்லாம் எவ்வளவு எடுத்து வைத்தாலும் அவ்வளவையும் அள்ளி வைத்தாலும் கூட பொன்னுக்குரிய தட்டுதான் மேலும் மேலும் இடங்கொடுத்து மேலோங்கியதே தவிர அருகம்புல் இருந்த தட்டு சிறிதும் அசையாமல் பூமி மீதே பாரத்தால் தாழ்ந்திருந்தது. குபேரன் பெரும் வியப்பும் திகைப்பும் அடைந்து தன் அலகாபுரி நகரத்தில் இருந்த திரவியங்களையெல்லாம் வரவழைத்து தராசு தட்டில் வைத்தான். ஆனால் அருகம்புல் இருந்த தட்டுதான் இன்னமும் சிறிது கூட மேலெழும்பாமல் தாழ்ந்து காணப்பட்டது. உடனே குபேரன் பேராச்சரியமடைந்தவனாக தானும் தனது மனைவியோடு தராசை வணங்கிவிட்டு அருகம்புல் இருந்த தட்டிற்கு எதிரான தட்டில் ஈடு பொருளாக ஏறி நின்றான். ஆனால் அப்போதும் அவன் ஏறியிருந்த தட்டு சிறிது கூட தாழாமல் உயர்ந்தே காணப்பட்டது. இந்த அற்புதத்தைக் கேள்விப்பட்ட தேவேந்திரன் தனது நகரத்திலுள்ள நிதிகள் அனைத்தையும் கொண்டு வந்து வரச் செய்து அருகம்புல்லுக்கு ஈடாக தராசுத் தட்டில் குவித்து நிரப்பினான். அப்போதும் ஈடு போதவில்லையாதலால் தானும் அதில் ஏறினான். அதற்கும் அருகம்புல் உள்ள தட்டு சிறிதும் இறங்காமல் இருந்ததினால் மும்மூர்த்திகளும் அங்கு வருமாறு தேவேந்திரன் தன் மனதில் தியானித்தான். அவ்வாறே மும்மூர்த்திகளும் வந்து அருகம்புல்லிற்கு ஈடாக மற்ற தட்டில் ஏறினார்கள். அப்போதும் ஈடு தட்டு சமமாகவில்லை. அருகு இருந்த தட்டானது முன்னிருந்த வண்ணமே சிறிதும் அசையாமல் இருந்தது. அதைப் பார்த்த இந்திரன் முதலிய சகல தேவர்களும் அந்த அருகு தும்பிக்கையை பெருமானின் திருவடிகளில் அர்ச்சனை செய்து மேன்மை பெற்றிருக்கிறது என்பதை ஞான திருஷ்டியினால் தெரிந்து கொண்டு எல்லோரும் தராசுத் தட்டிலிருந்து கீழே இறங்கினார்கள். உடனே முப்பத்து முக்கோடி தேவர்களும் புடைசூழ்ந்து வரும்படியாக அவரவர்களுடைய வாகனங்களில் ஏறிக்கொண்டு வானவெளியில் பயணம் சென்று ரிஷி பத்தினியோடு கௌண்டின்ய மகரிஷியின் முன்னால் பூவுலகில் வந்து இறங்கினார்கள். இவ்வாறு எல்லா தேவர்களும் தம் முன்னால் திரண்டு வந்ததைக் கண்ட முனிவர் திடுக்கிட்டுத் திகைத்து அப்படியே நிலத்தில் விழுந்து அவர்களை வணங்கி எழுந்து இரு கரங்களையும் தலைக்கு மேல் கூப்பி ஆடிப் பாடி ஆனந்தக் கண்ணீர் பொழிந்து அவர்களைப் பலமுறை வலம் வந்து தொழுதார். ஆண்டவனே, அடியார்க்கு அடியானான நான் அர்ச்சுனை அருகின் பெருமை அறிவதற்கே இவ்வாறு செய்தேன், மன்னித்தருள்க. ஆண்டவனே, அடியார்க்கு அடியேனான நான் அர்ச்சுனை அருகின் அருமை பெருமைகளை அறிவதற்கே இவ்வாறு செய்தேன், மன்னித்தருள்க என்றார். அவரை கங்காதரரான சிவபெருமான் நோக்கி, முனிசிரேஷ்டரே, அருகம்புல்லுக்கு உள்ள மகிமையை வெளிப்படுத்தவே உங்கள் பத்தினியை ஓர் அருகுடன் எங்களிடம் அனுப்பி வைத்தீர்கள். ஆதிப் பரம்பொருளாகிய விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சிக்கப்பட்ட அருகம்புல்லுக்கு இந்த புவனம் முழுவதும் உள்ள அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஈடாகாது. அப்படியிருக்க அருகம்புற்களைக் கொண்டு அவரை தினமும் பூஜித்து வரும் பக்தர்களில் உமக்கு ஈடான புண்ணிய புருஷர் வேறு யாருமில்லை என்று கூறிவிட்டு அவருக்கு வேண்டிய வரங்களையும் கொடுத்தார். மற்ற தேவர்களும் அம்முனிவருக்குப் பல வரங்களை நல்கினார்கள். அன்று முதல் காமதேனு, கற்பகத்தரு முதலியனவெல்லாம் வந்து அவருக்குப் பணிவிடை புரிந்தன. அவருக்கு. மற்ற தேவர்களும் அம்முனிவருக்குப் பல வரங்களை நல்கினார்கள். அன்று முதல் காமதேனு, கற்பகத்தரு முதலியனவெல்லாம் வந்து அவருக்குப் பணிவிடை புரிந்தன. அவருடைய பத்தினி ஆனந்தமடைந்து அருகம்புல்லால் பிள்ளையாரை அர்ச்சித்துப் பெரும் பேறுகள் பெற்றாள். தேவகணங்கள் இவ்வாறாக அருகம்புல்லின் மகத்துவத்தை எடுத்துச் சொல்லி முனிவர்களையும் அவ்வாறே விநாயகரை ஆராதித்து நற்பயன் அடையும்படி கூறிவிட்டு விமானத்தை விண்ணிலே எழுப்பிச் சென்றனர். அத்தெய்வ விமானத்தில் ஏறிச் சென்ற எருது, கழுதை, புளிச்சி மூவரும் அருகம்புல்லின் மகிமையினால் பிறவாப் பேறு பெற்று சொர்க்கத்தில் பேரின்ப பெரும் போகங்களை அனுபவித்தார்கள். இக்கதையைக் கேட்ட முனிவர்களும் அவ்வாறே அருகம்புற்களைக் கொண்டு வந்து கணேசமூர்த்தியை அர்ச்சித்துவர தேவகணங்கள் விமானங்களோடு வந்து தனித்தனி விமானங்களில் அவர்களை விண்ணுலகத்திற்கு அழைத்துச் சென்றன.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.